வணக்கம் நண்பர்களே. பயம்னா என்ன? பயம் என்பது அச்சத்தை வெளிப்படுத்தும் ஓர் உணர்ச்சி வயப்பட்ட வெளிப்பாடாகும். இதன் அடிப்படை வழிமுறையானது வலி அல்லது ஆபத்தின் அச்சுறுத்தல் போன்ற பிரத்யேக தூண்டலின் மூலமாக விளைகின்றது. பயம் என்பது அடிப்படையான அல்லது உள்ளார்ந்த மன உணர்வுகளின் வெளிப்பாடுகளில் ஒன்றாக உள்ளது. இந்த பயத்தை பற்றி நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Story Delight channel. பயம். ஒரு பெரிய நாடு, அங்கே ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தி ஒருத்தர் அந்த நாட்டை ஆண்டு வந்துட்டுருக்காரு. ஒரு தடவை அந்த அரசரை பார்க்க ஒரு சீன தேசத்து அறிஞர் ஒருத்தர் நம்ம அரசரை பார்க்க வராங்க. அரசரை பார்த்து சந்தித்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீன தேசத்து அறிஞர் வந்து 2 பஞ்சவர்ண கிளிகளை வந்து இந்த அரசருக்கு வந்து பரிசாக கொடுக்குறாரு. அந்த 2 பஞ்சவர்ண கிளிகளும் தாயை இழந்த பஞ்சவர்ண கிளிகள் பரிசாக கொடுக்குறாரு. நம்ம அரசருக்கு வந்து பஞ்சவர்ண கிளிகளை அவர் வளர்க்குறது வந்து ரொம்ப அதிர்ஷ்டமானதாக நினச்சிக்குவார். அதனால அந்த பஞ்சவர்ண கிளிகளை அதிர்ஷ்டத்தின் சின்னமாகவே அவர் நினச்சிட்டு அதை வளர்க்குறதுக்காக சந்தோஷமாக அந்த அறிஞர்கிட்டேருந்து வாங்கிக்கிறாரு. அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். தான் நாட்டிலே இந்த இருக்கிற பறவை பயிற்சியாளர்களை அழைச்சி இதை நீங்கள் நல்ல முறையில் பராமரித்து பழக்கப்படுத்தி அது பறக்கிறதுக்கு நீங்கள் பயிற்சி கொடுங்கன்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அந்த பயிற்சியாளர்களும் அதுக்கு நல்லா பயிற்சி கொடுக்குறாங்க. 2 பஞ்சவர்ண கிளிகள் இருக்குது, பயிற்சி கொடுக்குறாங்க. அது ஒன்று வந்து நல்லா பறக்குது, நல்லா சாப்பிடுது. இன்னொன்று வந்து நல்லா சாப்பிடுது, ஆனால் பறக்கவே மாட்டேங்குது. எந்த கிளையில் கொண்டு வைக்கிறாங்களோ அதிலே தான் உட்காந்துருக்கு. அப்படி நல்லா வளர்க்குறாங்க. ஒரு 2-3 வாரம் கழிஞ்சோன்னா அந்த அரசர் வந்து அந்த கிளிகளை பார்க்க வர்றாரு. அப்போ பயிற்சியாளரை கூப்பிட்டு கிளிகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த அவர் சொல்கிறாரு, பறவைகள் வந்து நல்லா வந்து சாப்பிடுது, பறக்குகின்றது. ஆனால் வந்து ஒரே ஒரு பறவை மட்டும் நம்ம எங்கே உட்கார வைக்கிறோமோ அங்கே தான் இருக்குது, சாப்பிடுதானா ஆனால் பறக்கவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு. ஒன்று அரசருக்கு கோவம் வருது. என்ன ஒரு நம்ம நாட்டிலே வந்து தனித்துவமானவர் இவரே இப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு கோவத்தை சத்தம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, கால்நடை மருத்துவர்களும் பறவை நிபுணர்கள்னு சொல்லி அவங்களையும் கூப்பிட்டு அவங்கக்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு இன்னும் 2 வாரத்தில் இந்த பறக்காமல் இருக்கிற இந்த பறவை வந்து கண்டிப்பாக பறந்தே ஆகணும், நீங்கள் அதுக்கு பயிற்சி கொடுங்கன்னு சொல்லி 2 பேர்ட்டையும் சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க 2 பேரும் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வித்தைகளெல்லாம் இது பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த பறக்காத கிளி மட்டும் அப்படியே இருக்குது. இன்னொரு கிளி நல்லா ஆக்டிவாக இருக்குது, நல்லா பறக்குது, அது நல்லா ஓடி பறக்குது, நல்லா ஜாலியாக இருக்குது.
அப்போது இந்த கால்நடை மருத்துவர்களுக்கும் அந்த பறவை நிபுணர்களுக்கும் என்ன பண்ணுறேன்னே தெரியலை. திருப்பி இன்னும் 2 வாரம் கழித்து அரசர் வந்து கேட்குறாரு. பார்த்தா அதே நிலைமை தான், அதே கதை தான். அரசர் ரொம்ப கோவப்பட்டு அரசபையை கூப்பிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாரு. இது இது வந்து நம்ம நாட்டுக்கு எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு அவர் அரசவையிலேருந்து போயிடுறாரு. அன்னைக்கு நைட்டு அவர் படுத்திருக்கும் யோசிக்கிறாரு, நம்ம வந்து போகிற வழி தப்பாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம நாட்டிலே நல்ல மூத்த குடிமக்கள், அப்புறம் ஒரு விவசாயி, நல்ல வயசான ஒரு அனுபவமிக்க விவசாயி ஒருத்தரையும் மூத்த குடிமக்களில் யார்கிட்ட ஒருத்தவங்கள்ட்ட நம்ம இது கேட்டால் இதுக்கு ஒரு பதில் கிடைக்கும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மறுநாள் காலையில் அமைச்சர்களை கூப்பிட்டு நம்ம ஊரில் இருக்கிற பழமையான விவசாயி மூத்த குடிமக்கனாக இருக்க ஒருத்தரை நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. அவங்களும் தேடி பிடிச்சி ஒரு வயசானவரை கூட்டிகிட்டு வராங்க. அவர் நல்ல விவசாயி, அவரை கூட்டிகிட்டு வராங்க. இங்கே வந்து அரசருக்கு முன்னாடி நிற்க வச்சாச்சு. அரசர் சொல்கிறாரு, நான் உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன், நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு இந்த 2 கிளிகளும் பறந்தே ஆகணும்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அப்போ அந்த விவசாயிக்கு ஃபஸ்ட்டு நினைக்கிறாரு, எத்தனை எவ்வளோ படித்தவங்க எவ்வளோ திறமையானவங்க எல்லாம் முயற்சி செஞ்சுமே அது தோல்வியில் முடிஞ்சது, அரசர் நம்மகிட்ட இப்படி சொல்லிட்டாரே, நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி அந்த விவசாயி பயப்படுறாரு. இருந்தாலும் சரி, அரசன் சொல்லும்போது நம்ம திருப்பி பேச முடியாது இல்லையா, அதனால ஓகே சரி அரசரே அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து விவசாயி என்ன பண்ணுறாரு, சரி நம்ம எதாவது பண்ணோன்னு சொல்லி போகிறாரு. 2 நாள் கழித்து அரசர் வந்து காலையில் எழுந்திரிச்சு வெளியே வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. பார்த்தா அந்த பறக்காத பறவை மரத்தை சுற்றி நல்லா பறந்து சந்தோஷமாக விளையாடுது. இதை பார்த்த அரசருக்கு ஒரே ஆச்சரியம், அது எப்படி நம்ம எவ்வளோ எவ்வளோ படித்தவங்க, நம்ம அதுக்கு பறவைகளுக்குன்னே உள்ளவங்க, அப்புறம் கால்நடை மருத்துவர்கள் எல்லாரையும் வச்சு நம்ம பயிற்சி அளித்து பறக்காத இந்த பறவை எப்படி பறந்துச்சு அப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு, சரி இந்த பறவையை பறக்க வச்ச மனுஷனை நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மந்திரிகளுக்கு கட்டளை போடுறாரு. மந்திரிங்களும் அந்த விவசாயியை கூட்டிகிட்டு வந்து நிறுத்துகிறாங்க. அப்போ விவசாயி கை கட்டி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. அப்போ அரசர் கேட்குறாரு, இது ஒன்னால் எப்படி முடிஞ்சுது, நீ எப்படி செஞ்ச அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறான், அது ரொம்ப சுலபமான வேலைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னது சுலபமான வேலையா? என்னால் வெளியூர்களேருந்து அறிஞர்கள் வச்சு கூட பார்த்தாச்சு, விலங்கியல் நிபுணர்களை வச்சு பார்த்தாச்சு, முடியாதது ஒரு விவசாயி, சாதாரண விவசாயி ஒரு நாள் எப்படி முடிஞ்சதுன்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறான், நான் ஒன்றுமே செய்யல, நான் பறக்க வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன், அது பறக்கலை. அந்த கடைசி அது உட்கார்ந்து இந்த கிளையை நான் வெட்டி விட்டேன், அது வந்து பயத்தை விட்டுட்டு அது பறக்க தொடங்கிட்டு, அப்படிதாங்க ஐயா நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அரசன் சொல்கிறான், உன்னோட யோசனை எங்களுக்கு யாருக்குமே தோணலை, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி விவசாயியை பாராட்டி அதுக்குள்ளே பரிசை கொடுத்து அனுப்புகிறான்.
பயம். நாம் அமர்ந்திருக்கும் பயம் என்னும் கிளையை வெட்டி எறிந்து உயர பறக்கும் பெருமிதத்திற்காக சுதந்திர பறவைகளாய் நம்மை விடுவித்துக் கொள்வோம். பயமின்றி வாழுவோம். பயம்.